சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ராமலிங்கம் ஐயா அவர்களிடந்தே தொடங்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க.
சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டக சனி ரிலீஃப் ஆகிடுச்சு. ஆனால் அட்டமத்து சனி இன்னும் போகலை. அது மாதிரி இப்போ ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான் வீட்டிலிருந்து அவர் நேரடியாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு பக்கத்தில் பார்த்தா ராசியில் கேது வந்து அமர்வது இவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் மெசேஜ். இதுவரைக்கும் முடியாது என்று தள்ளி போட்டால் நடவாது போன காரியங்கள் எல்லாம் இப்போ இவங்களுக்கு தானாகவே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இதற்கு வந்து அரசாங்கம் ஒத்துழைப்பு அளிக்கும், அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, வீட்டுக்குள்ளே சப்போர்ட் கிடைக்கும், இந்த பரீட்சை எழுதுகிற பசங்கள்லாம் பாஸ் பண்ணுவாங்க. இந்த மொத்தத்தில் சொல்லணும்னா சிம்மத்தில் பிறந்தவங்க ஒரு நாற்பது வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளாக இருக்கக்கூடிய அனைவர்களுமே இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நோக்கிய பயணத்தில் ஈஸியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சக்தியை, ஒரு உந்து சக்தியை முருகன் அருளால் இந்த பிள்ளைகள் பரிபூரணமாக பெற்றுக்கொள்வார்கள். அதற்கு இந்த கேது பகவான் மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பார். இதே போல் கேது வந்து ராசியில் உட்காருகிற போது இது வரைக்கும் மறந்து போச்சு சார், பரீட்சை எழுத முடியல சார், எனக்கு சோம்பலாக வருது சார், கொட்டாய் விட்டுட்டேன் சார், மறந்துட்டேன், இப்படி தனக்குள்ளேயே ஒரு தடைகளை வைத்து கொண்டிருந்த பிள்ளைகள் கூட இப்பொழுது ஒரு ஞானத்தை தேடி, ஒரு வெற்றிகரமான பாதையை தேடி ஓட ஆரம்பிக்கும். இது தொழில் ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் தடைகளை உடைத்தெறிந்துவிட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள். இந்த பெரிய பெரிய தொழில் பண்ணுறாங்க பாருங்கள், டெண்டர் போடுறது, கான்ட்ராக்ட் எடுக்கிறது, ஒரு ஆயிரம் நூறு பேருக்கு வேலை கொடுக்கறது, கார்பரேட் கம்பெனி ரன் பண்ணுறது, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அரசாங்கம், அந்நிய நாடு, யாரென்று தெரியாதவர்கள், ஊர் பேர் அறியாதவர்கள், இப்படிப்பட்டவருடைய துணை என்பது, சப்போர்ட் என்பது கண்டிப்பாக சிம்மத்துக்கு கிடைக்கும். இதற்கு ஒத்துழைக்கிறதாக ஏழாம் இடத்துல போய் பார்த்தீங்கன்னா கே ராகு அமர்கிறார். இந்த ராகு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது என்பது ஒன்றே ஒன்று தான், கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கணும். அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் சாப்பிட்றதெல்லாம் கரெக்டாக வெளியில் போகுதான்னு கண்காணிக்கணும். அதுபோல் இந்த மூலவியாதி, கண் கோளாறுகள், இஎன்டி ப்ராப்ளம், இந்த ஒன்பது துவாரங்களையும் செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட வேண்டிய விஷயம். இன்னொன்று கேட்டிங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கிற போது தெரிஞ்சே துணிந்து ஒரு தப்பை பண்ண சொல்லி மனசை தூண்டும், பேராசையை தூண்டும். இதிலெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்கணும், யாரையாவது கூட வச்சுக்கணும், ஆலோசனைக்கு ஆளை வச்சுக்கணும். ஆக இப்படிப்பட்ட சூழல்களை எல்லாம் இவர்கள் சமாளிக்க கற்றுக்கொண்டால், இதை தேர்ந்தெடுத்து கொண்டால் சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மோசம் என்பது இல்லை. இதை இன்னும் வலு சேர்க்கிறதாக பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது வியாழகிரகம் மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால தொட்டகாரியம் துலங்கும், நினைப்பது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு சிம்மத்திற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சாதகமாக தான் இருக்கும்.
நல்லதுங்கய்யா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு நம்ம ஜோதிடர் சொல்லியிருக்காங்க. ஐயா அவர்களை தொடர்ந்து நம்ம திரு பீமராஜ ஐயர் அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க, சிம்ம ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
சிம்ம ராசிக்கு ராகு ஏழாம் இடத்திற்கு வர்றாரு. கேது வந்து ராசியில் இருப்பார்.
அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து ராகு கேத்துக்கள்னால நீங்கள் பீடிக்கப்படுகிறீர்கள் அப்படின்றது அர்த்தம். ராகு கேத்துக்கள் வந்து சூரிய சந்திராலேயே பிடிக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய ஒளியையே மறைக்கக்கூடியவர்கள், அந்த சக்தியே தடுக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கும்போது நாமெல்லாம் வந்து சாதாரண ஒரு மானிடன், நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த கிரகங்களுடைய பிடியில தான் நீங்கள் சிக்கியிருப்பீங்க. அப்போ அந்த நேரத்தில் சனி எங்கே இருக்காருன்னு பார்த்தா அஷ்டம சனியாக வந்துட்டார். அப்போது பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை காப்பாற்றப் போகின்றார். கடவுளுடைய அனுகிரகமே அதுதான். நாலு ஆண்டு கோளுமே சாதகமாக இல்லாத ஒரு நிலையை அவ்வளோ சீக்கிரம் ஏற்படுத்த மாட்டார். கடகராசிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தோம். அப்போ வந்து குருவும் சாதகமாக இல்லை, ராகு கேதுவும் சாதகமாக இல்லைன்னா அஷ்டம சனி முடிஞ்சு பாக்கியத்திற்கு சனி போயிட்டார். அப்போது தந்தை பித்திருக்கள்னால நல்லது நடக்கும் அப்படின்றத பார்த்தோம். அதுபோல் இப்போ பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. அந்த குரு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ரெண்டாவது, இந்த ராகு கேதுவுடைய பிடியிலிருந்து குரு காப்பாற்ற போறாருன்னா எப்படி காப்பாற்றுவார்? எல்லாருமே காப்பாற்றிடுவாரா? காப்பாற்ற மாட்டார். பொதுவாக பொருள் இன்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பணம் சேர்த்து இருக்கக்கூடிய ஒருத்தரை நம்ம என்ன சொல்லணும்னா கோடி கோடியாக வச்சிருக்கார். அப்போ அவர் என்ன சொல்லுவோம் நம்ம? லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மி தானே அந்த பணத்தினுடைய கடவுளாக இருக்காங்க. நம்ம திருப்பதிக்கு தானே போகிறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா பார்ட்னர்ஷிப் சேர்த்துட்டு அப்படியே போய் கொட்டிட்டு வரோம் இல்லையா? அப்போ கோடி கோடியாக சேர்த்தவனை ஏன் கோடி ஈஸ்வரன்னு சொல்கிறாங்க? அப்போ ஈஸ்வரன் எங்கே வந்தார்? பொருளுக்கான கடவுள் லக்ஷ்மி தானே, விஷ்ணு தானே அப்படின்னு சொன்னால் அந்த ஈஸ்வரனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் கோடியில் ஒருத்தனாக இங்கே ஒருவரால் வர முடியும். அப்போ அந்த ஈஸ்வரன் சொல்லக்கூடிய சிவனை வந்து வழிபடணும். சிவனை வழிபடுறதுன்னு சொன்னால் பிரதோஷத்தப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, அபிஷேகம் பார்க்குறீங்க, சோமவாரத்தன்னைக்கு போக்குறீங்க போகிறீங்க, ஆருத்ரா போகிறீங்க, சதுர் அதாவது இந்த சிவராத்திரி, மாத சிவராத்திரி சதுர்த்தசி அன்றைக்கு வந்து நீங்கள் விரதம் இருக்கிறீங்க. இது மட்டும் போராது. சிவன்னு சொல்லக்கூடியவர் எப்போதும் யோகத்திலையும் தியானத்திலையும் இருக்கக்கூடியவர். அதுபோல் நீங்கள் இருக்கணும். ராசியில் கேது இருக்காரு, உங்களை ஞான மார்க்கத்திற்கு கொண்டு செல்வார். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். நான் என் படிப்பை படிக்கிறேன், கடமையே செய்கிறேன், பலன் வந்து தானாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி படிக்கிற பிள்ளைங்க, வேலை பார்க்குறவங்க, எனக்கு வந்து இந்த வேலையில் சம்பளம் பத்தலை, நான் உடனே வேலையை விட போகிறேன், வெளியூர் போக போகிறேன், இல்லை இல்லை பிஸ்னஸ் தான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ட்டுலாம் எந்த விஷயத்தையும் சொல்லாமல் இது கிடச்சிருக்கு, இதுக்கு தகுதியானவன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க, இங்கே நான் என் திறமையை காட்டினா கட்டாயம் எனக்கு ப்ரொமோஷன் வரும், தானாகவே எனக்கு வியாபாரம் பண்ண வேண்டிய நிலையில் அதற்குண்டான அம்சம் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஆன்மீக ரீதியாக கேது போன்று கட்டுப்பாட்டோடு பெரிய ஆசை இல்லாமல் இருந்தால் நீங்கள் வந்து எதுலேயும் போய் மாட்டிக்கொள்ள மாட்டீங்க. ஏழுல ராகு இருந்து உங்களை தூண்டி கொண்டே இருப்பார், வா வான்னு கூப்பிட்டுட்டே இருப்பார் பெரிய விஷயத்தை நோக்கி. எட்டுல சனி இருக்கிறதுனால அப்போ அதுக்குள்ளே போய் நீங்கள் மாட்டிக்கிறீங்க, இதுதான் உங்களுக்கு பிரச்சனை. அப்போ அதிலிருந்து நீங்கள் வந்து விலகி அந்த கேதுவுடைய ஞான மார்க்கத்துக்குள்ளே இருக்கும்போது போதுமன்ற மனதாக நீங்கள் இருக்கும்போது பிரச்சனை இருக்காது. ராகு கேதுன்னு சொல்லும்போது நிழல் தான். அப்போ உங்களுடைய அறிவை, உங்களுடைய ஞானத்தை, உங்களுடைய அந்த திறமையை, பலத்தை நிழலாக மூடும். அந்த நிழலை நீங்கள் விளக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பொறுமையாக இருந்து அந்த இருட்டுக்கு கொஞ்ச நேரம் பழகி கொண்டால் உங்களுடைய கண்கள் வந்து உங்களுக்கு ஒளியை கொடுக்கும். அந்த இடத்துல எவ்வளோ வேணுமோ அது கொடுக்கும். அப்போ தப்பான வேலை போய் மாட்டிக்கொள்ள மாட்டீங்க, நல்ல பலனை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொள்ள முடியும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. நிச்சயமா சிம்மராசிக்காரர்கள் அதை பின்பற்றுவாங்கன்னு நம்புவோம்.
ஐயா அவர்களை தொடர்ந்து திரு ஆம்பூர் வேல்முருகன் அவர்கள், நீங்க சொல்லுங்க, சிம்மராசி இணையர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ வந்து ராகு கேது ஏற்கனவே வந்து அவங்களுக்கு கண்டகச்சனி முடிஞ்சு அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. குரு பெயர்ச்சி அப்போ குரு பதினொன்றுக்கு வந்துட போகிறார். கேது ரெண்டுலேயும் எட்டில் ராகுவும் இருந்தது. இப்போ ஜென்மத்துக்கு கேது வரப்போகிறார், ஏழில் ராகு வரப்போகிறார். சரி, இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே அங்கே அஷ்டமச்சனின்ற ஒரு பெரிய ஆப்பு இருக்குது. அப்படின்னும் போது இந்த இவங்களும் வரும்போது வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய சூழல் அவங்களுக்கு வந்துடும். எதுக்குடா இந்த வாழ்க்கை, பேசாமல் சாமியாராக போயிடலாமா? ஏன்னா எது எடுத்தால் எது தொட்டாலும் பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் க தடைகள், எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஏதோ ஒரு இப்போ தீர்க்க முடியாமல் பிரச்சனை அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. உடல்நிலையிலையும் பாதிப்பு வந்துடும், மனக்குழப்பங்கள் அதிகமாயிரும், நிம்மதியாக தூங்க முடியாது. அடுத்து என்ன பண்ணலாம் யோசிச்சு யோசிச்சே எதுக்கும் விடை கிடைக்காம போகும். ஸோ இதனால் வந்து ஒரு பேசாமல் சாமியாராக போயிடலாமா அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய தாட் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஆனால் பதினோராம் இடத்துல குரு இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கொஞ்சம் பொருளாதாரமோ இல்லை மற்ற விஷயங்களோ ஏதோ ஒரு சப்போர்ட் இருந்துகிட்ருக்கும் அவங்களுக்கு, அவ்வளோதான். ஸோ இந்த காலகட்டத்தில் எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், யாரையும் பகைச்சிக்கூடாது. அதே நேரத்தில் அதிகமாக தே அதிகமாக திங்க் பண்ணக்கூடாது. முதல்ல முடிஞ்ச வரைக்கும் மைண்டை வந்து பீ பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். யோகா, தியானம் அந்த மாதிரி விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ கோயிலுங்களுக்கு ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, சரி பிர பிரச்சனை அதிகமாகுதுன்னா ஒதுங்கிக்கிறது, கொஞ்ச நாளைக்கு அமைதியாக பேசாமல் கூட இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறதே நல்ல விஷயம். முக்கியமாக கணவன் மனைவி விஷயத்தில் வந்து வெளியாட்களுடைய தலையீடு, மாமா மாமனார் மாமியார் நாத்தனார் இவங்களுடைய தலையீடுகள்லாம் இல்லாமல் பார்த்துட்டு தனக்குள்ள ஒரு பிரச்சனையாக அது சரி இன்றைக்கி சரியில்லைன்னா இன்னொரு நாளைக்கு சரியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் தாட்டோட இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தாவே அவங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை. பட் எப்பயுமே ஒரு சப்போர்ட் வந்து நமக்கு குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறது தான். பட் அந்த சப்போர்ட் இருக்கிறதுனால நான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இறங்கிடக்கூடாது. ஏன் அப்படின்னா குரு வந்து பன்னிரெண்டாம் வரும்போது அப்பயும் அஷ்டமச்சனி கண்டினியூ ஆகும், அப்பயும் ஜென்ம கேது கண்டினியூ ஆகும். ஸோ அதனால் வந்து இப்போ இருந்தே எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் எந்த பிரச்சனைக்குள்ளேயும் போகாமல் இருக்கிறதும் அவங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன அந்த சர்ஜரி வீடியோ வந்து பார்க்குறது. அது மட்டும் இல்லாமல் புத்தர் சிலை இருக்கு இல்லையா, புத்தர் சிலையை வந்து வாங்கி தன்னுடைய கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கிறது. எப்பயுமே நம்ம எங்கே இருக்கிறோமோ ஒரு அதிகபட்சம் டைம் வந்து எங்கே எந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணுறோமோ, ஆஃபீஸில் இருக்கிறோமா ஆஃபீஸில், வீட்டில் இருக்கிறோமா வீட்டில், அங்கே வந்து நம்ம புத்தர் சிலையை வந்து வச்சுக்கிறது அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். அவங்களுக்கு வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் நிச்சயம் குறைக்கும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. சிம்மராசிக்காரர்கள் அதை கடைபிடிச்சிங்கன்னா வெற்றி கிட்டும். ஐயா அவர்களை தொடர்ந்து திருமதி பாரதி ஸ்ரீதரம் அவர்கள், நீங்க சொல்லுங்கம்மா, சிம்மராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
இவங்க எல்லாருமே நிறைய சொல்லிட்டாங்க, அதனால் நான் சுருக்கமாக சொல்கிறேன்.
இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாருமே பயமுறுத்துகிற மாதிரி அஷ்டமத்தில் சனி, ஏழில் ராகு அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக எந்த ராசியாக இருந்தாலும் நம்ம எச்சரிக்கையோடு தான் இருக்கணும். புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்க, அதுக்காக குரு பலன் இருக்குது கல்யாணத்தை தள்ளி போடணும் அப்படிங்கிறதில்ல. புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பீரியட் வந்து கொஞ்சம் அது ஒரு சோதனை காலம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. லவ் மேரே, அதாவது லவ்வில் இருக்கிறவங்க திருமணம் பண்ணலாமா அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் அதை ஒத்தி வைக்கிறது நல்லது. ஏன்னா சில பேருக்கு வந்து இந்த லவ் லைஃபுங்கிறது கட்டாகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ ரொம்ப நான் ரொம்ப வருஷமாக நாங்கள் பழகிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடில் அவங்க வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமணம் இன்னும் பண்ணலை அப்படிங்கிறவங்க அதை நிதானித்து அவங்களுடைய தசாபுக்தியை பார்த்துட்டு திருமணங்கள் வந்து நீங்கள் பண்ணலாம். அண்டு கேது வந்து எப்போவுமே சூரியன் வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லும்போது பல்லு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பாதிப்பு அதிகம் இருக்கும். அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்டதில் இது ஏற்கனவே இந்த பாதிப்புகள் இருக்கிறவங்களுக்கு அது அதிகமாகலாம். அண்டு எயித் ஹவுஸில் சாட்டர்ன் வரும்பொழுது, சனி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அறுவை சிகிச்சைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கும். அவங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தில் ரோககாரகன் நல்லா இருக்கான் அப்படின்னா இது எல்லாமே அவங்க எஸ்கேப் ஆகலாம். ஸோ டிஸ்க்ளைமர் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுடைய தசா உங்களுடைய புக்தி நல்லா இருந்தால் இந்த கோச்சார பலன் பெரிதளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஜென்ரலாகவே நமக்கு இந்த கிரக பெயர்ச்சிகளும் போது ஆன்மீகம்தான் ஒரு பெரிய நமக்கு ஒரு பலம். அதனால் எந்த ஒரு கோவிலுக்கு போனாலுமே அது உங்களுக்கு நன்மை தான் தரும். எத்தனை விஷயங்கள் தர்ம காரியங்கள் பண்ண முடியுமோ. ஸோ நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவேன், வேத பாடசாலையில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஆகாரத்துக்கு கொடுங்க. ஏன்னா வேத பாடசாலைக்கு நீங்கள் பண்ணாலே எல்லா கிரகங்களுக்கான பரிகாரம் தான் அது. அரிசி வாங்கி கொடுத்தாலும் சரி, அந்த குழந்தைங்களுக்கு வஸ்திரதானம் பண்ணாலும் சரி. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹோமம் பண்ணணுன்னா அந்த வேத பாடசாலையில் போயிட்டு ஒரு கணபதி ஹோமம் பண்ணிக்கிறதோ மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணிக்கிறதோ ஏதோ ஒரு விஷயம் வேத பாடசாலையில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து எந்த விதமான உதவி செய்தாலுமே அது கிரகங்களுக்கான பிரீத்தி தான்.
நன்றிங்கம்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பா நம்ம ஜோதிடர்கள் சொன்ன அனைத்தையுமே கேட்டு அதை பின்பற்றினால் வெற்றி கிட்டும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருடைய வாக்கும் வார்த்தையும் கூட.